எவன் எங்க அப்பன்? கண்ட அப்பனா?
இந்த இன்ஸ்பெக்டர் அந்த அம்மா கல்யாணம் பண்ணாரு.
ஆமா, ஆமால.
ஒரு புழு பூச்சி கூட காணோம். உலகத்துல ஒருத்தனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கலாம், ஆனா ஒருத்தனுக்கு ரெண்டு அப்பா இருந்தா அவன் எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலியா இருப்பான்.
ம். என்ன ஆள் சூடாயிட்டான் போல் இருக்கு.
தம்பி கணேசா.
என்னண்ணே?
அப்பா லிஸ்ட் கொடுத்தாரு, ஜாமான் கொண்டு வீட்டில் கொடுத்துறியா?
யாரா எங்க அப்பன்? ரோட்ல போற கண்ட நாயெல்லாம் எங்க அப்பனா?
ஏ லூசா நீ?
எவன் எவன் எவன்டா எங்க அப்பன்? எவன் எங்க அப்பன்? ரோட்ல போற கண்ட எங்க அப்பனா? அப்ப நீ யாருப்பா? நீ யாரு? எவன்டா எங்க அப்பன்? எவன்டா எங்க அப்பன்? எவன் அப்பன்? அந்த எச்சப்படிக்கு அப்பனா?
அக்கா,
எவன்டா எங்க அப்பன்?
கணேஷ், என்ன ஆச்சு? ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
விடுறே. எங்க போனாலும் அவனை அப்பா அப்பான்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. நாக்கப்படிங்கிற சாவலாம் போல இருக்கு. நாயா சாவணும், நாயடி சாவணும். 10 வயசுல நான் பண்ண கொலை தெரியாம பண்ண கொலை. ஆனா நான் இப்ப பண்ண போற கொலை தெரிஞ்சா பண்ண போற கொலை. அவன் உயிரோட இருந்தா தானே அப்பா அப்பான்னு அவனை வச்சு என்ன அசிங்கப்படுத்துவாங்க. அவனை கொன்னுட்டா அப்புறம் யாரை வச்சு என்ன அசிங்கப்படுத்துவாங்க? இப்ப நான் பண்ண போறதுக்கு பேர் கொலை இல்ல, வதம் வதம் வதண்டே வதண்டே.
ஏதோ பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு இருந்தியாமே, வெட்டணும் குத்தணும்னு. பப்ளிக் ஃபோன் பண்ணாங்க. வேணாம், ஏற்கனவே பாதி வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிற, மீதி வாழ்க்கையும் தொலைச்சிடாத.
என் வாழ்க்கை நாசமா போனது காரணமே நீ தான்டா.
வேணாம், சொல்றத கேளு. நீ குறுக்கு வழியில போயிட்டு இருக்க. குறுக்கு வழி நேர் வழியோட ரொம்ப தூரமானது.
யாரா குறுக்கு வழியில போறது? நீயா நானா? என் அம்மாவை என்கிட்ட பிரிச்ச குறுக்கு புத்திக்காரனா நீ?
சொல்றத கேளு. நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க. நான் கைய வச்சேன்னா தாங்க மாட்டேன்.
போடா பாப்போம். ஒண்ணு நீ சாவணும் இல்ல நான் சாவணும். இப்ப இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தே தீரணும்டா.
ஏன்பா பாத்துட்டு இருக்கீங்க? அவனை உள்ள இழுத்துன்னு போங்கப்பா.
விட மாட்டேன்டா உன்னை. ஏய், உன்னை சாவடிக்காம விட மாட்டேன். ஏய், விடுங்கயா, அவனை கொல்லணும். ஏய் ஏய், ஆம்பளை தான் விடுறா. ஏன்டா ஓடுற? நில்றா. ஏய்.
டேய் கணேஷ், நான் சொல்றத கேளுடா. டேய், நான் உன் அம்மாடா, சொல்றத கேளுடா. ஏன்டா இப்படி வெறி பிடிச்ச அலையற? டேய், உலகத்துல எந்த அம்மாவும் பெத்த பிள்ளைக்கு துரோகம் பண்ண மாட்டான்னு எப்படிடா நிரூபிப்ப?
டேய், நீ அம்மாவே கிடையாது. என் அம்மா எப்பயோ செத்துட்டா. போடு.
ஏன்டா ஏன்டா?
ஏய், வழி விடுற. தேவையில்லாத பிரச்சனை பண்ற, வழியை விடு.
யாரா பிரச்சனை பண்றது?
ஏய் ஏய் சேகர், இது என் பர்சனல் விஷயம், நான் பாத்துக்கிறேன்.
ஏய், யாரா நீ இன்ஸ்பெக்டர் மேல கை வைக்கிற?
எதா பர்சனல் விஷயம்?
ஏய் வேணாம்டா, சொல்றத கேளுடா. ஏய் ஏய்,
யார் சார் இவன்?
சாவடிக்காம பண்ண மாட்டேன்டா.
பிரச்சனை பண்றதே வேலையா போச்சு. ஏய், உனக்கு வேற வேலை வெட்டி இல்லையாடா உனக்கு?
யாரா பிரச்சனை பண்றாங்க? உன் சாவு என் கையில தான்டா.
போனா போதுன்னு விட்டு வச்சு தப்பா போச்சு. ஏய் விட்றா.
நீ சாவணும்டா.
ஏய் ஏய் ஏய்,
போடா. உன் சாவு அந்த எமன் கையில இல்ல, என் கையில தான்.
சார் வரேன் சார். என்ன சார் ஆச்சு? ஒரு மாதிரியா இருக்கீங்க.
ஒன்றும் இல்லையா. எனக்கு ஒரு அழகான குடும்பம் இருந்துச்சு. ஒரு ஆக்சிடென்ட்ல ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இழந்துட்டு அனாதையா நின்னு. அந்த சமயத்துல தான் கணேஷோட அம்மா குழந்தையோட நிராதரவா நின்னதை பார்த்தேன். நான் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தேங்கிறத விட அவங்க தான் எனக்கு ஆதரவு கொடுத்தாங்கன்னு சொல்லணும்.
சார் நீங்கள் சொல்கிறது ஒன்றும் புரியலையா சார்?
இப்போ பிரச்சனை வேற மாதிரி போயிட்டு இருக்கியா. சின்ன வயசுல ஓடி போன அவங்களோட பையன் இப்போ திரும்பி வந்துட்டான். அவன் வந்துட்டானேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அவன் இன்னும் என்ன புரிஞ்சுக்கலையேன்னு வேதனை அதிகமா இருக்கியா. அவங்க அப்பா இடத்துல என்னை பார்த்த உடனே அவனால ஜீர்ணிக்க முடியலையா.
அவன் சின்ன பையன் சார், போக போக புரிஞ்சுப்பான் சார்.
அவனை விட்டு ஒதுங்கவும் முடியல, அவனுக்கு புரிய வைக்கவும் முடியல. மனசெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கியா.
எல்லாம் சரியாயிடும் சார், ஃபீல் பண்ணாதீங்க.
அட போயா, இதுக்கு மேல அவன்கிட்ட போய்.
சார் விடுங்க சார், இதுக்கு போய் நீங்கள்.
இப்படியே நீ பண்ணிட்டு இருந்த உனக்கு பைத்தியம் தான் பிடிக்கும். அந்த ராடை மட்டும் நான் தூக்கல, இந்நேரம் நீ ஜெயில இருந்திருப்ப. அப்படி என்ன உனக்கு அவர் மேல கோவம்? என் நேரமும் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உன் பின்னாடியே
ஒன்னாவள விடு. நீ பண்ணது எப்படி தெரியுமா இருக்கு? சீப் எடுத்து ஒளிச்சு வச்சிட்டா கல்யாணம் நின்று போயிடுன்ற மாதிரி இருக்கு.
என்ன சொல்ல வர?
இறைவன் தீர்மானிச்சு பல நாளாச்சு.
எது?
இந்த கணேஷ் கையால தான் அந்த இன்ஸ்பெக்டர் சாவுங்கிறத.
சரி, இப்ப அதை விடு. நீ அவரை கொலை பண்ணும்போது பண்ணிக்கோ. இப்ப ரிலாக்ஸ் ஆகு. உன்னால எனக்கு பைத்தியம் பிடிச்சிரு போல இருக்கு.
அவன் செத்தாதான் நான் ரிலாக்ஸ் ஆக முடியும்.
நீ ரிலாக்ஸ் ஆகுறியோ இல்லையோ, இப்ப நான் ரிலாக்ஸ் ஆகணும். சொன்னா கேளு, வா போலாம்.
விட்ரி, எல்லாம் உன்னாலதான்.
ப்ளீஸ்டா வா. இன்னும் மூடவுட்ல தான் இருக்கியா?
பின்ன ஏய் என்னடி இது?
ஏய், நிஜமா உனக்கு தெரியாதா?
சத்தியமா எனக்கு தெரியாதுடி.
சுண்ட கஞ்சிடா.
சுண்டகஞ்சினா?
ஏய், இத கேட்டா யாரா சிரிக்க போறாங்க.
ஹைதராபாத்ல இதெல்லாம் கிடையாதுடி.
அடே கணேசா, நீ அடிக்கிற சரக்க விட இந்த சுண்ட கஞ்சி உடம்புக்கு நல்லது. சும்மா கும்முன்னு இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த சுண்ட கஞ்சி தான்.
அடிப்பாவி, என்னடி சொல்ற?
அப்ப எதுக்கு நான் அடிக்கடி ஊருக்கு போறேன்னு நினைச்சேன்? நான் வரது தெரிஞ்சாலே எங்க தாத்தா சுண்ட கஞ்சி ரெடி பண்ணி வச்சிருவாரே. நீ சுண்ட கஞ்சி குடிக்கிறியா சொல்லு?
இருக்கிற காண்ட்ல குடிச்சா நல்லா தான் இருக்கும்.
அப்பனா நீ குடிக்கிற.
ம். ஏய் ஏய்
எவ்வளவு?
ஆ, 40 ரூபாய்.
இந்த லூசு என்ன சுண்ட கஞ்சியை சூப்புன்னு நினச்சி வாங்கிட்டு போதா?
ஓலை எடுத்துக்கம்மா.
ஏய், எவ்வளவு நேரம் கண்ணிலே காமிச்சிருப்ப. குடி குடிக்கலாம்.
நீ நினைக்கிற மாதிரி இதை அப்படியே குடிக்க கூடாது.
பின்ன
முதல்ல இந்த ஓலையை புடி, அப்புறம் இந்த பச்சை மிளகாய புடி.
இதோ பாரு, இதே மாதிரி நீ பில்டப் கொடுத்துட்டு இருந்த அப்புறம் நான் வேற ஏதாவது புடிச்சிருவேன்.
குடிக்கிறது இருக்கட்டும், முதல்ல பச்சை மிளகாய் கடி.
ஊத்து.
நான் ஊத்த மாட்டேனே.
ஊத்துடி.
நான் ஊத்த மாட்டேன்.
விளையாடாத, காரமா இருக்கு, ஊத்துடி.
சுண்டக்கஞ்சி குடிச்ச பிறகு நீ என்ன விளையாடிட்டேனா அதனால ஊத்த மாட்டேன். போடா.
ஊத்துடி.
வா.
ஆமாண்டி ஊத்துடி.
அப்ப நான் ஊத்த மாட்டேன், போடா.
காரமா இருக்கு, ஊத்துடி.
அதெல்லாம் ஊத்த முடியாது, போ.
ஏய் ஏய் ஏய்
<laughs>
ஏய் வசந்தி, ஏய்.